பாடல் நூற்றி பதினாலு. பதிலுரை: பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக. பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக. பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக. அஞ்சுவாயாக. எகிப்தின் நாட்டை விட்டு இஸ்ரயேலர் வெளியேறிய பொழுது வேற்று மொழி பேசிய மக்களை விட்டு யாக்கோபின் குடும்பம் புறப்பட்ட பொழுது யூதா அவருக்கு தூயகம் ஆயிற்று, இஸ்ரயேல் அவரது ஆட்சி தளமானது. செங்கடல் கடந்து ஓட்டம் பிடித்தது, யோர்தான் பின்னோக்கி சென்றது. பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக.
பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக, அஞ்சுவாயாக.
மலைகள் செம்மறி கிடாய்கள் போலும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகள் போலும் துள்ளி குதித்தன. கடலே, நீ விலகி ஓடும்படி உனக்கு நேர்ந்தது என்ன? யோர்தானே, நீ பின்னோக்கி சென்றது ஏன்? மலைகளே, நீங்கள் செம்மறி கிடாய்கள் போல் குதித்தது ஏன்? குன்றுகளே, நீங்கள் ஆட்டுக்குட்டிகள் போ துள்ளியது ஏன்? பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக. பூவுலகே ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சுவாயாக. அஞ்சுவாயாக.